அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் எழுநூற்றி இருபத்தொன்று. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி எழுபத்தி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு எழுநூற்றி தொண்ணூத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஆறு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாலு ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு ஜீரோ தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தெட்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ஐநூற்றி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பி போர்ட்லையும் எட்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்று இரநூத்தி பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி பதினாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் முந்நூற்றி இருபத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொன்று நூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினொன்று அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தெட்டு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்று ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு ஜீரோ தொண்ணூத்தாறு. இதில் முதல் நம்பர் முந்நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி நாற்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினஞ்சு அறுநூற்றம்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஐநூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூறு ஜீரோ தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தொன்று டபுள் ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலுமே பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறேன். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தாறு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு எழுபத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தி நாலு நாற்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி எழுபத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினாறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தேழு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தேழு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தேழு. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா எழுநூற்றி இருபத்தொன்று. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எழுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தொம்போது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் முதல் நம்பர் இரநூத்தி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தொம்போது. இதில் இருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். முப்பதாம் தேதி ஸ்ரீசக்தி எஸ்எஸ் நானூற்றி இருபத்தாறாவது ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெட்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெட்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. அதாவது ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து முப்பது நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதமாயிருச்சு நண்பா. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துட்டாங்க. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலுக்கு மேலே போயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தேழு நாள் ஆச்சுன்னு ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டு ஏழாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் ஒன்றாம் நம்பர். அதாவது ஏழு ரெண்டு ஒன்று இன்றைக்கான வின்னிங் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி பி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு இல்லை பதினாலு நாள் ஆக போகிற நாள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ரெண்டாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பெண்டிங் சார்ட் படி கொடுத்துட்டு வராங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஒன்பதாம் நம்பர், நாலாம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.